Hi friends, welcome to three days three topics. உங்கள் ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஃப்ரீசர் ஃபுல்லாக ஐஸ் கட்டியாக இருக்கா, எடுக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறீங்களா? கத்தி சுத்தியல் இதெல்லாம் தூக்கி ஓரமாக போடுங்க. இது எல்லாமே இல்லாமல் ஜென்மத்துக்கும் ஐஸ் கட்டியே பிடிக்காத மாதிரி சூப்பரான ஒரு Tip தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் Tip என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் Tip அப்படின்றதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு தான் சொல்லணும். எப்போதுமே வந்துட்டு உங்கள் ஃப்ரீசரை வந்து நீங்கள் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரீசர் டோர் பக்கத்தில் டீஃப்ராஸ்ட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அது வந்து ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே போயிடும். எல்லா ஐஸ் கட்டியும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து திரும்பி வந்து எலும்பி வந்துடும். இதுதான் நம்ம செய்ய போகிற ஃபஸ்ட்டு ஸ்டெப். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நான் வந்து டீஃப்ராஸ்ட் பட்டன் நைட்டு வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும். Tip நம்பர் ஒன், நீங்கள் எந்த ஒரு எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸில் கை வைக்க போகிறீங்கனாலும் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஸ்விட்சை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து கையை வைங்க. முடிஞ்சால் ப்ளக்கை கூட வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஏற்கனவே Fridge டூர் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் அந்த டியூப் வந்து காமிச்சிருப்பேன், எப்படி அந்த டியூப்பில் வந்து தண்ணி எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜோட தண்ணி எல்லாமே பேக் சைடில் இருக்கும் இல்லையா, அந்த டப்பில் வந்து இந்த மாதிரி பர்மனெண்ட்டாக ஒரு டியூப் வச்சுக்கோங்க. இந்த கை கெட்டினது வாய் கெட்டலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த டியூப்பை வச்சுட்டு வாய் கிட்ட வரைக்கும் உறிஞ்சிற மாதிரி உறிஞ்சிட்டு டக்குன்னு எடுத்துருங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே அழகாக வந்து நீங்கள் எந்த பவுலில் வைக்கிறீங்களோ அந்த பவுலில் வந்து கலெக்ட் ஆகிடும். இது வந்து நட்டு போட்டு லூஸ் பண்ணி டைட் பண்ணி திருப்பி போடணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக நம்மளோட பின்னாடி இருக்க பேக் சைடு வாட்டர் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்படியே மோட்டரில் தண்ணி வர மாதிரி சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பர்மனெண்ட்டாக இதுக்காக ஒரு டியூபை எப்போதுமே வச்சுக்கோங்க. Tip நம்பர் டூ, அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நைட் வந்து நான் டீஃப்ராஸ்ட் பட்டன் அழுத்தினேன். காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு மட்டும்தான் எனக்கு வந்துட்டு ரிமூவ் ஆயிருந்தது. ஓரளவு மேலே இருக்கிற ஐஸ் க்யூப்ஸ் எல்லாமே அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. கட் பண்ண வாட்டர் வாட்டர் மேலானும் தெரியல, என் ஃப்ரிட்ஜில் கதறிட்டு இருந்தது. சரி அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஐஸ் க்யூப்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணேன். ரிமூவ் பண்ணி பார்த்தா ரிமூவே பண்ண முடியல. அதுக்கு ஒரு சூப்பரான Tip என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சால்ட் இருக்கு இல்லையா, நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அதை அந்த மாதிரி ஜஸ்ட் அங்கங்கே அப்படியே அழகாக வந்துட்டு ஒரு மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து அந்த ஐஸ் கட்டியை வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே வந்து ரிமூவ் ஆகிடும். நீங்கள் டீஃப்ராஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறம் கூட நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ஐஸ் எல்லாமே உருகி ஊற்றிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், உப்பு அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஈஸியாகவே நமக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா க்ளீனான ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சி வச்சுட்டேன். ஓரளவு கூட கொஞ்சம் கூட வந்து ஈரமே இல்லை. ஸ்விட்ச் வந்து ஆஃபில் தான் இருக்குது, நான் இன்னும் ஆனே பண்ணலை. அதனால் தயவுசெய்து ஸ்விட்ச் மட்டும் ஆன் பண்ணிடாதீங்க. இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த குட்டி மூட்டை இருக்கு இல்லையா, இந்த மூட்டை பண்ணுற மேஜிக் தான் இது எல்லாமே. இந்த மூட்டையில் இருக்கிற சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு இந்த டிப்போட லாஸ்ட்டில் ஷேர் பண்ணுறேன். இந்த மூட்டையை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீசர் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அங்கங்கே அந்த மாதிரி நல்லா வச்சு தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டுற வேணாம். இந்த மாதிரி ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் அந்த மாதிரி போட்டுட்டு அந்த ஃப்ரீசரோட மூலையிலேயே அழகாக அங்கே போய் இரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுருங்க.
இப்போது வாரம் வாரம் என்னால் இப்படிலாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்ற லேடிஸ் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து வீக்லி ஒன்ஸ் இதே மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா ஐஸ் கட்டி நம்ம ஃப்ரீசரில் வரவே வராது. இப்போ அந்த மூட்டைக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? ஒன்றுமே இல்லை. நார்மலாக ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது அளவுலாம் கிடையாது, சும்மா ஒரு அளவுக்காக சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி முடிச்சு போட்டு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இதுதான் அந்த சீக்ரெட் முடிச்சியோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இதை முடிச்சு போட்டு அழகாக வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் பிளாஸ்டிக் டப்பா, ஜாம் டப்பா எதில் வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். வீக்லி ஒன்ஸ் மட்டும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீசரை கத்தி வச்சு சுரண்டுற வேலை இருக்காது. அந்த வேலைக்கு பை பை சொல்லிடலாம். அடுத்தது நம்ம வீடியோஸ் ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனலில் கஸ்டமைஸ்டு லேபிள் அவைலபிளாக இருக்குது. உங்கள் நேம், ஸ்டாண்டர்ட், உங்கள் குழந்தைங்களோட ஸ்கூல் போட்டிங்க இல்லை வந்து ஃபோட்டோஸ் போட்டு நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க. ஒரு ஒரு தீமும் ஒர்க் பண்ணுறப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. எனக்கு அந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி வேணுன்றப்ப அந்த குழந்தைங்களோட கார்ட்டூன் சேனல்ஸ்லாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கும் இதே மாதிரி கஸ்டமைஸ்டு லேபிள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தீம் எந்த மாதிரி வேணும்னு உங்கள் லேபிளை நீங்களே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு சூப்பரான ஒரு கஸ்டமைஸ்ட் லேபிள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Tip நம்பர் த்ரீ, என்ன தான் பூண்டு உரிக்க ஆயிரம் Tips இருந்தாலும் ரொம்ப சிம்பிளான Tip அப்படின்னு பார்த்தா நான் இதை தான் சொல்லுவேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு பூண்டு எடுத்துக்கோங்க. அதோட மேலே இருக்க பார்ட்டு கீழே இருக்க பார்ட்டு அப்படியே தலையை கட் பண்ணுற மாதிரி சதக் சதக்குன்னு ரெண்டு வெட்டு வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இந்த மாதிரி உரிச்சிங்க அப்படின்னா பட்டு போல் நம்மளோட அந்த பூண்டு தோல் வந்து அழகாக கலந்து வரும். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஊக்கு வச்சோ ஸ்டாப்லர் பின் வச்சோ அதை வச்சு இதை வச்சு எதை வச்சு கட் பண்ணாலும் மேலே ஒரு வெட்டு கீழே ஒரு வெட்டு, அதுக்கப்புறம் அப்படியே உரிச்சிங்க அப்படின்னா பட்டு போல் கலந்து வரதை உங்கள் கண்ணால் நீங்களே வந்து பார்க்க முடியும். இந்த சிம்பிளான டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா பேர் நம்ம வீடியோஸ் பார்த்து நிறையா வந்து செஞ்சுருக்கீங்க. அப்படி இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி அபோட் செக்ஷனில் இருக்குது. இன்ஸ்டாகிராம் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னு கேட்டிங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி இல்லாதவங்க நான் முன்னாடி ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தேன்ல, அந்த வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் வந்துட்டு சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பூண்டு உரிக்கிற Tip எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக உரிச்சு பூண்டு ஊறுகாய் போட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Tip நம்பர் ஃபோர், அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி ஃபுல்லாக Fridge டிப்பாகவே வந்து பார்த்துட்ருக்கோமா. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய ஃபைல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது என் பாப்பாவோட ஃபைலு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட்டாக வந்து கிழிஞ்சிருச்சு. பட் இந்த சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக தான் இருந்தது. ஸோ இதை நம்ம Fridge மேட்டாக யூஸ் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓரத்தெல்லாம் சதக் சதக்குன்னு வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஓரத்தை எப்போதும் போல் சர்ருன்னு ஒரு கிளி கிழிச்சிக்கலாம். கத்தி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி பார்த்தா அது ஒன்றும் வேலைக்கு ஆகல. அதுக்கப்புறம் வந்து கை கையாலே ஜபா டபா டபா டபான்னு கிழிச்சு எடுத்துட்டேன். இப்போ அந்த ஒயிட் கலர் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நேராக வெட்டுற வேலை மட்டும்தான் நமக்கு வராது, மற்றபடி எல்லா ஒர்க்கும் ஓரளவு நல்லா தான் வரும். அதுக்கப்புறம் இப்போ இது நல்லா பெருசாகவே இருந்துச்சா, நான் வந்து அளவு எடுத்து பார்த்தேன். ஓகே, இதையே ரெண்டாக கட் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால இதையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக கட் பண்ணிட்டேன். சப்போஸ் சப்போஸ் உங்ககிட்ட ஸ்டிக் ஃபைல் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டிக் ஃபைலோட ஸ்டிக்கை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு துண்டு மேலே அதை வச்சு மறுபடியும் அது மேலே ஒரு துண்டு போட்டு அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டிக் ஃபைலை நீங்கள் மேட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இதை விட இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த ஃபோல்டு ஃபைலை விட அந்த ஸ்டிக் ஃபைல் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மூணு பீசஸ் ஆஃப் மேட் வந்து கிடச்சிருக்கு. அதுவும் தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், இல்லை வந்து கிச்சனாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஒர்க் பண்ணோம் இல்லை பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால தான் என் ஃப்ரிட்ஜை திருப்பி திருப்பி காட்டுறேன். மற்றபடி ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்களுக்கும் யாருக்காவது அப்படி தோணுமா அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நாலு நாளைக்கு இந்த ஃப்ரிட்ஜை திறந்து திறந்து பார்ப்பேன், ஐயோ இவ்வளோ அழகாக இருக்கே நம்ம ஃப்ரிட்ஜு அப்படின்ட்டு. அதனால தான் சொன்னேன். Tip நம்பர் ஃபோர். அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? இப்போ வந்து குழந்தைங்களுக்குலாம் லீவு தானே, சூப்பரான ஒரு சாட் ஐட்டம் பார்த்துடலாம். கொஞ்சம் ஜங்க் ஃபுட் அன்ஹெல்தி தான் இருந்தாலும் எப்போயாச்சும் ஒரு டைம் ட்ரை பண்ணலாம். இந்த லேஸ் பாக்கெட் ஒன்று எடுத்துகிட்டு அதை நல்லா கறக்கு கறக்கு நல்லா கறக்கி எடுத்துகிட்டு ஃபுல்லாக நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி ஒரு பவுலில் வந்து கொட்டிக்க போகிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஏர் ஃபில்டு பண்ண தலகாணி மாதிரியே தான் இருந்தது. அதனால் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கசக்கி உள்ளே போட்டேன். இந்த கவரை தூக்கி போட்டுறாதீங்க. இதோட Tip அப்படியே தொடர்ந்து அடுத்த டிப்பாக வருது. இன்னொரு கவரையும் எடுத்துகிட்டு அதையும் வந்து கொட்டிட்டேன். ரெண்டு கவர் கொட்டியுமே ஒரு ஆள் கூட சாப்பிட முடியாது போல், அந்தளவுக்கு கம்மியாக தான் இருந்தது. பரவாயில்ல, ட்ரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கொட்டிட்டேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து அப்படியே பொடி பொடியாக நறுக்கி அது மேலே தூவி, அப்புறம் கொஞ்சமாக ஒரு அரை தக்காளி மட்டும் எடுத்து அது மேலே போட்டுட்டு, அப்புறம் பார்க்கறதுக்கு நல்லா க்ரீனரியாக இருக்கணுமே அப்படின்னு கொத்தமல்லியை பரபரன்னு தூவிட்டு, லெமன் இருக்கு இல்லையா, கொஞ்சம் டேங்கி டேஸ்ட் வேணும் அப்படின்றதுக்காக லெமனையும் பிழிஞ்சு விட்டுருங்க. ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு வந்து போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. அப்புறமா வந்து காரத்துக்கு வந்து கொஞ்சம் வெறும் மிளகாய்த்தூள். இதே நீங்கள் வந்துட்டு ரெட் கலர் டொமேட்டோ லேஸ் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து காரம் தேவையில்லை. உங்களுக்கு என்ன கலர் லேஸ் பாக்கெட் பிடிக்கும் அப்படின்னு கலர் மென்ஷன் பண்ணி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆனியன் இருக்குல்ல, சீஸி ஆனியன் க்ரீன் கலர், அதுதான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சூப்பரான சேட்டை இந்த மழைக்கு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க வீட்டிலையே. Tip நம்பர் ஃபைவ். அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதோட கண்டினியூவேஷன் தான். அந்த லேஸ் பாக்கெட்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க, அதை அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளே வந்து அலுமினியம் ஃபாயில் இல்லை சில்வர் ஃபாயில் மாதிரி தான் கோட்டிங் இருக்கும். இதில் வந்து நம்மளோட கருவேப்பிலை, மல்லி இலை, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அழுகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வந்து பூ வைக்கிறதுனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது அலுமினியம் ஃபாயில் இல்லையா, ஓசியில் கிடைக்கிறப்ப எதுக்கு தூக்கி போடுவானே. இப்போ அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இது எங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னா ஃப்ரிட்ஜோட அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வைப்போம்ல, அந்த இடத்துல அந்த ஜம்பினோ இல்லை வந்து துணி காய வைக்கிற கிளிப்போ நிறையா இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு இடத்துக்கு இடமும் சேவ் ஆகிடுச்சு. அதே மாதிரி டக்குன்னு அப்படியே கேட்ச் பண்ணுறதுக்கு வசதியாகவும் இருக்கும். இந்த Tip எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.